சிஸ்டர், இந்தாங்க புடவை.
எதுக்குமா?
உங்க ட்ரெஸ் எல்லாம் சேராயிடுச்சுல்ல, அதுக்காக தான்.
நாங்க புடவெல்லாம் கட்ட மாட்டோமா.
ஏன் சிஸ்டர்?
நாங்க உடுத்துற உடைக்கு ஒரு காரணம் இருக்குமா.
இங்க பாருமா, நாங்க ஆண்களோட மனசை சஞ்சலப்படுத்துற மாதிரியோ அவங்க உணர்ச்சியை தூண்டுற மாதிரியோ உடுத்தக்கூடாதுமா.
அதனாலதான் எங்க கை தெரியக்கூடாதுன்னு முழுக்கை சட்டை போடுறோம்மா.
கால் தெரியக்கூடாதுன்னு ஷூ போடுறோம். அவ்வளவு ஏன், ஒரு பொண்ணோட தலைமுடி கூட ஆண்களோட மனசை சபலப்படுத்திடுமா. அதனால தான் ஸ்கார்ஃப் போடுறோம்.
ட்ரெஸ்ஸில் உள்ள அழுக்க க்ளீன் பண்ணிடலாம். ஆனா நாம போடுற ட்ரெஸ்ஸுனால ஆண்களோட மனசுல அழுக்க உண்டாக்கிடக்கூடாதுமா.
இந்த மாதிரி ட்ரெஸ் நானும் போடலாமா சிஸ்டர்?
போடலாமே. எங்களை மாதிரி நீயும் சேவை செய்யலாமே.
எங்களுக்கு புடவை கொடுத்த உன் நல்ல மனசை பாராட்டுறோம்.
கர்த்தர் உன்னை ஆசிர்வதிப்பார். ஆமென்.
Thank you sister.
ஒரு நிமிஷமா, அந்த புக்கு கொடுங்க சிஸ்டர்.
நீ ஃப்ரீயா இருக்கும்போது இந்த புக்கை படிமா.
Thank you sister.
கால் தெரியக்கூடாதுன்னு ஷூ போடுறோம். நாங்க ஆண்களோட மனசை சஞ்சலப்படுத்துற மாதிரியோ அவங்க உணர்ச்சியை தூண்டுற மாதிரியோ உடுத்தக்கூடாதுமா. அவ்வளவு ஏன், ஒரு பொண்ணோட தலைமுடி கூட ஆண்களோட மனசை சபலப்படுத்திடுமா. அதனால தான் ஸ்கார்ஃப் போடுறோம்.
ஆண்டி சூப்பரா இருக்குல்ல?
ஆமாண்டா, கும்முன்னு இருக்காங்கடா.
ஆண்டி நாலு டீ. மச்சான், ஆண்டி அம்சமா இல்ல?
லூசாடா நீ, அனுஷ்கா மாதிரி இருக்காங்க.
டேய் கண்ணாடியை கழட்டிட்டு போடுறான் நயன்தாரா.
டேய் கண்ணாடிய போட்டு பாருடா, நமிதாடா. டேய் நான் சொல்றதான்டா ரைட்டு.
இல்ல, நான் சொல்றதா ரைட்டு.
டேய் தப்புடா.
டேய் நான் சொன்னதான் ரைட்டு. டேய் ஆண்டி வராங்க.
என்னடா குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க?
பின்ன உங்களை ஆண்டிங்கிறான்.
ஆண்டியா?
நான் அனுஷ்கான்னு இல்ல சொன்னேன்.
நான் நயன்தாரான்னு சொன்னேன்.
நான் நமிதான்னு சொன்னேன்.
நான் அவ்வளவு அழகா இருக்கேனா?
அவங்கள விட ரொம்ப அழகா
இருக்கீங்க.
அப்போ நீங்க யாராவது என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
முட்டா பசங்க.
அம்மா.
என்னடி?
அம்மா, கடை மூடுமா.
எதுக்குடி?
அப்புறம் இந்த கடைக்கு வரவங்க எல்லாம் உன் சாப்பாடு சாப்பிட வராங்க, உன்னை பார்க்க தானே வராங்க.
என்ன பாக்குறதுக்கா? என்னடி சொல்ற?
உன் பேச்சும் சரியில்லை, உன் ட்ரெஸ்ஸும் சரியில்லை.
என் Dress சரியில்லையா? இதுல என்னடி தப்பு இருக்கு? நான் அடுப்படியில வெந்து வேகுறேன், இது எனக்கு வசதியா இருக்கு, நான் போட்டுட்டு இருக்கேன். போடுற ட்ரெஸ்ல தப்பு இல்லடி, பாக்குற பார்வையில தான் தப்பு. இது பாரு, உங்க அப்பா செத்து 17 வருஷம் ஆகுது. இது வரைக்கும் நான் மனசால கூட யாரையும் நினைச்சதில்ல. இவ்ளோ கஷ்டப்பட்டு வேலை செய்யறது உனக்காதாண்டி. ஏன்னா நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு தான்.
அப்போ நான் படிக்கிறதுக்காக தானே நீ கஷ்டப்படுற? நான் படிக்கலமா, கடை மூடுமா.
அதை இப்ப சொல்லாத. முதல்ல படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போய் முதல் மாச சம்பளம் வாங்குவ பாரு, அப்ப சொல்லு. அப்ப வேணா இந்த கடையை மூடிடுறேன்.
அப்படின்னா அது வரைக்கும் இப்படியே தான் இருப்பியாமா?
ஆமா.
தப்பா தெரியலையாமா உனக்கு?
இல்ல.
அப்போ நீ உன்னை மாத்திக்கவே மாட்டல்ல?
என்னடி என்னாச்சு உனக்கு? போ, போய் படி, போ.
தவறு செய்பவன் மனிதன், அதை மன்னிப்பவன் மாமனிதன். ச்சே, மன்னிச்சிருக்கலாம்ல.
டேய், அந்த பையில இருக்க டானிக் பாட்டில் எடு.
ஆ சரிண்ணா, இந்தாங்கண்ணா. என்னண்ணா பண்ண போறீங்க?
பாருடா.
என்னண்ணா வெறும் பாட்டில் ஒயின் ஊத்துறீங்க? ஓ, இதை கொடுத்து அம்சாவை கரெக்ட் பண்ண போறீங்களா?
எல்லாரும் சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்க நினைப்பாங்க. நான் பெரிய மீனை போட்டு சின்ன மீனை பிடிக்க போறேன். டேய், நீ எங்கடா எனக்கு முன்னாடி போற?
அண்ணா அண்ணா,
குர்ரா பட வண்டி ஏத்துற கொன்றும். என்ன அம்சா, நல்லா இருக்கியா?
என்ன ரொம்ப நாளா இந்த பக்கம் காணோம்?
பாம்பேக்கு போயிருந்தேன்.
ஆஹா,
இங்க பாத்தியா, உனக்கா ஒவ்வொரு கடையா தேடி பார்த்து வாங்கிட்டு வந்தேன் பாரு.
ஹை,
பிளாட்ஃபார்ம்ல வாங்கிட்டு பாம்பேல வாங்கினான்னு போய் புழுறான் பாரு.
Nail polish.
Komala ஏன் இந்த நேரத்துல தூங்குறா?
அதான் ஸ்கூல்ல ஏதோ விளையாட்டு போட்டியா, களைப்புல சீக்கிரமா தூங்கிட்டா.
எனக்கு பசிக்குது, சீக்கிரம் போய் கொண்டா.
உட்காரு,
சீக்கிரம் வா. ஏ, என்ன அது முகத்துல கொப்பளம், முகம் வேற சுருங்கி இருக்கு, வயசாகி போச்சா?
ஐயோ, வயசாயிடுச்சா?
அம்சா, வயசாச்சுன்னு கவலைப்படாத, அதுக்கும் ஒரு மருந்து வச்சிருக்கேன். அதை சாப்பிட்டுன்னு வச்சுக்கவ, இது நம்ம அம்சாவான்னு ஊரே ஆச்சரியப்படும்.
அப்படியா?
வா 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 வா.
என்ன மருந்தது?
ஒரு அவசரப்படாத, தர்றேன், சாப்பிடு.
இது என்னது சாராய வாடை அடிக்குது?
இதுதான் சாராயம், இது டானிக்கு. இதை குடிச்சுன்னு வச்சுக்கவ கொப்பளமே வராது. இதை குடிச்சின்னா முகம் சும்மா பள பளன்னு மின்னும், தக தகன்னு சொலிக்கும், அழகு கூடும், வயசு குறையும். ஏன் பொம்பளைக்கே உன்னைய பார்த்தா பொறாம வரும்.
இத சாப்பிட்டா வயசு குறையுமா?
கண்டிப்பா, குடிச்சு பாரு.
சரி. மருந்து என்ன ரொம்ப இனிப்பா புளிப்பா இருக்கு?
இத போய் சாராயம்னு சொன்ன?
தப்புதான். இரு. பொரியல் போடுறேன். கூட்டு போதுமா? என்னது புது பழக்கம்? என்ன தொட்டு பேசுறது?
ஏய், போதையில இருக்கல்ல, தெரியாம கைப்பட்டுச்சு விடு.
ஏய் ஏந்திரி, ஏந்திரிச்சு வெளில போ.
உனக்கா போய் பாம்பெல்லாம் எவ்வளவு வாங்கிட்டு வந்திருக்கேன், என்ன பட்டினி அனுப்புறியா? உனக்கு மூடு சரியில்லைன்னு நினைக்கிறேன். நான் இப்போ போயிட்டு அப்புறம் வரேன்.
உன்கிட்ட ஒரு
நடந்த எல்லா தப்புக்கும் நான் தான் காரணம், என் அண்ணன் இல்லை. நீ என்கிட்ட பழகாததையும் பேசாதையும் கூட என்னால் தாங்கிக்க முடியும். ஆனால் நீ என் அண்ணன்கிட்ட பழகாததையும் பேசாதையும் என்னால் தாங்கிக்க முடியல. ப்ளீஸ் தயவு செஞ்சு அண்ணன்கிட்ட பேசு. இப்படிக்கு உன் ஜெனிஃபர். படி.
நடந்த எல்லா தப்புக்கும் நான் தான் காரணம், என் தங்கை இல்லை. என்கிட்ட பழகாதையும் பேசாதையும் கூட என்னால் தாங்கிக்க முடியும்.
ஆனால் என் தங்கக்கிட்ட பழகாதையும் பேசாதையும் என்னால் தாங்கிக்க முடியாது. ப்ளீஸ் தயவு செய்து என் தங்கக்கிட்ட பேசு. இப்படிக்கு உன் ஜேம்ஸ். இப்போ கூட உன் லவ் தோற்று போச்சுன்னு கவலைப்படாமல் என் ஃப்ரெண்ட்ஷிப் தோற்று போச்சுன்னு கவலைப்படுறியே.
அவளை லவ் பண்ண வைக்கலான்னு பிளான் பண்ணோம், ஒர்க் அவுட் ஆகலை. அது ஒரு கெட்ட கனவாக நினச்சி மறந்துடலாம். ஆனால் என்னால் தானே உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஃப்ரெண்ட்ஷிப் கெட்டு போச்சு. கவலைப்படாத, எப்படியாச்சும் மீட் பண்ணி உங்ககிட்ட பழையபடி பேச வைக்கிறேன். ஏய், நான் சொல்கிறத கேளு. நான் ஸ்கூலுக்கு போட மாட்டேன்
வழி விடுறியா இல்ல போலீஸ் கிட்ட புடிச்சு குடுத்துறவா?
ப்ளீஸ். நான்
வழி விடுறா,
ஏய் ஒரு
வழி விடுன்றல்ல.
நில்.
நில்றா, என்னடா பண்ற? ஸ்கூலுக்கு போகிற பொண்ணை மறிச்சு கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்கிறியா?
இல்லை சார்.
உன்னை ஈடிசியில் உள்ளதெல்லாம் தான் சரிப்பட்டு வருவேன். வண்டியை விடா ஸ்டேஷனுக்கு.
சார் சார் என் தங்கச்சியோட ஃப்ரெண்டு சார். நான் யாரையும் ஃபாலோ பண்ணல சார்.
யாரையும் ஃபாலோ பண்ணல?
சத்தியமாக இல்லை சார்.
வண்டியை திருப்பிக்கிட்டு போ.
சரி சார்.
இவரை மன்னிச்சிருக்கலாம்ல. அம்மா, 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 எங்க போனாங்க? தாப்பா போடல, வெளியில பூட்டிருக்குமோ? எங்க போயிருப்பாங்க?
போதும்டா, போதும்.
ஒன்னே ஒன்று, இந்த ஒன்று மட்டும்.
சூப்பரா இருக்கு.
அம்மா,
ஆ ஏ கோமலா வந்துட்டா, நான் இப்போ போயிட்டு நாளைக்கு நிறையா வாங்கிட்டு வரேன். வரட்டும் சார்.
வாடி, வா.
ஆ.
கோமலவள்ளி எங்க இருக்க? ஏன் அழுவுற? என்னாச்சு?
அம்மா, நீ குடிக்கிற அளவுக்கு போவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலமா.
ஏய், இது சாராயம் இல்லடி, டானிக் மருந்து. என்னது உனக்கு கொப்பளம் வந்துருச்சு? நீயும் குடி. இது குடிச்சா கொப்பளமே வராது. தோல் சும்மா தலை தலைன்னு ஜொலிக்கும், பல பலன்னு மின்னும், வயசு குறையும், அழகு கூடும். ஏன் பொம்பளைங்களே உன்னை பார்த்து பொறாமப்படுவாங்கடி. இந்தா குடி.
அம்மா, அம்மா,
குடிடா. மருந்தெல்லாம் கீழே ஊத்திட்ட. சரி சரி, நாளைக்கு அந்த லாரி டிரைவர் கிட்ட சொல்லி மருந்து வாங்கிட்டு வர சொல்றேன்.
அப்பா விட்டுட்டு போயிட்டேப்பா.
கோமலவள்ளி, ஏய் கோமலவள்ளி, எங்க போயிட்டா? கோமலவள்ளி, கோமலவள்ளி, கோமலவள்ளி. சைக்கிள் இங்கதான் இருக்கு, எங்க போயிருப்பா? ஐயோ, கோமலவள்ளி எங்க இருக்க? கோமலவள்ளி, கோமலவள்ளி,
அம்மா, உன் கூட இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நரகமா இருக்கு. நான் வீட்டை விட்டு போறேன், என்னை தேடாத.
கோமலவள்ளி! ஐயோ, என் பொண்ணு என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டாளே. கோமலவள்ளி, கோமலவள்ளி, கோமலவள்ளி!
கோமலவள்ளி!
ஏன் அலறி அடிச்சு ஓடி வர? என்னாச்சுமா? கேட்கறல்ல, என்னாச்சு?
அங்கிள்,
ஏமா பதட்டமா இருக்க?
நான் வீட்டை விட்டு ஓடி வந்துட்டேன் அங்கிள்.
வீட்டை விட்டு ஓடி வந்துட்டியா? என்ன சொல்ற? ஏன் ஓடி வந்த?
என் அம்மா சரியில்லை. என் அம்மா கூட இருக்கவே எனக்கு பிடிக்கல. அதனாலதான் வீட்டை விட்டு ஓடி வந்துட்டேன்.
அழுகாதம்மா, அழுகாத அழுகாத. உன்ன மாதிரி வயசு பிள்ளைங்க அம்மா அப்பாவை தப்பா நினச்சிக்கிட்டு அவசரப்பட்டு வீட்டை விட்டு ஓடி வந்துடுறது. வந்துட்டு எங்கே போகிறது என்ன பண்ணுறது தெரியாமல் முழிக்கிறது. ஆமா, நீ ஏன் இந்த தப்பை பண்ண?
நான் அவசரப்பட்டு எடுத்த முடிவில்லை, காரணத்தோட தான் வீட்டை விட்டு ஓடி வந்தேன்.
என்ன காரணம்?
நான் கன்னியாஸ்திரி ஆகணும் தான் வீட்டை விட்டு ஓடி வந்தேன் அங்கிள்.
நீ ஏன் கன்னியாஸ்திரி ஆகணும்?
மத்தவங்க என் அம்மாவை தப்பா நினைக்கிற மாதிரி என்னை யாரும் நினைக்க கூடாது அங்கிள். மத்தவங்க என் அம்மாவை கேவலமா பாக்குற மாதிரி என்னை யாரும் பார்க்க கூடாது அங்கிள். நான் மத்தவங்களுக்கு பணிவிடை செய்யணும், அவங்க பாராட்டணும், மதிக்கணும். அத பார்த்து எங்க அம்மா திருந்தணும் அங்கிள்.
நான் கூட நீ அவசரப்பட்டு ஓடி வந்துட்டியோன்னு தான் நினச்சேன். நல்லா யோசிச்சு தான் முடிவெடுத்துருக்கேன்னு இப்போ புரியுது.
நீங்க என்ன புரிஞ்சுட்ட அளவு கூட என் அம்மா என்ன புரிஞ்சுக்கலாம் அங்கிள்.
கவலைப்படாதம்மா, நீ ஆசைப்பட்டபடியே கன்னியாஸ்திரி ஆகலாம்.
அங்கிள்,
எனக்கு தெரிஞ்ச சர்ச்சு ஃபாதர் ஒருத்தர் இருக்காரு. அவர் நினைச்ச கன்னியாஸ்திரி ஆக்கிடுவார். அவர் சென்னைக்கு போயிருக்காரு, வர்றதுக்கு 4 நாள் ஆகும். அது வரைக்கும் நீ எங்கே தங்குவாமா?
தெரியல அங்கிள்.
உங்கள் அம்மா கண்ணிலையும் படக்கூடாது. வெளியூருக்கு போயிருக்கிற ஃபாதர் இங்கே வர்ற வரைக்கும் நீ இங்கே தான் தங்கி ஆகணும். ஒன்று பண்ணுறியா?
சொல்லுங்க அங்கிள்.
ஃபாதர் வர்ற வரைக்கும் என் வீட்டில் தங்கிக்கிறியா?
ரொம்ப thanks uncle.
வண்டியில் ஏறுமா.
ம்.
நல்லா உட்காந்துட்டியாம்மா?